வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் எழுபத்தி ஆறு. மாரினால் வந்த வருந்தும் மனம் பிரிதாய் காரியத்திற்குன்றா கணிகையும் வீரியத்து மாற்றம் மறுத்துரைக்கும் சேவகனும் இம்மூவர் போற்றற்கு அரியார் புரிந்து. விளக்கம்: மழை காலத்தில் வந்த விருந்தினரும் பொருள் வருவாயில் மட்டுமே நாட்டம் கொண்ட பெண்ணும் வெற்றியை மட்டுமே விரும்புகின்ற வீரனும் போற்றத்தகாதவர் ஆவார். தோல்வியே வெற்றிக்கான முதல் படி என்று ஒரு சொல்லாடல் உண்டு. ஆனால் பலரும் தோல்வியடைந்தால் அதுவே முடிவென்று நினைத்துக் கொள்கிறார்கள். இரண்டு நண்பர்கள் இணைந்து பல்பொருள் விற்பனை செய்யும் கடையை நடத்தி வந்தனர். அதில் ஒருவர் தாங்கள் நடத்தும் கடையில் சில புதிய முயற்சிகளை செய்து பார்க்கலாம் என்று கூறினார். ஆனால் மற்றவரோ, ஏன் கடை நன்றாகத்தானே போய்கொண்டிருக்கிறது, எதற்கு புதிதாக எதையாவது செய்து நஷ்டப்படுவதற்கா என்று கோபமாக கேட்டார். நண்பரோ, ஏனப்பா இப்படி எதிர்மறையாக பேசுகிறாய்? புதுமைகள் புகுத்தினால்தான் மக்கள் மீண்டும் மீண்டும் நம் கடைக்கு வருவார்கள். இப்படியே போய்கொண்டிருந்தால் வேறு யாராவது புதிய முயற்சிகள் செய்யும் போது மக்களின் பார்வை அந்த பக்கம் போவதற்கு வாய்ப்பு உள்ளது என்று கூறினார். ஆனால் இவரும் விடாப்பிடியாக, அதெல்லாம் தேவையில்லை, ஏதோ வருமானம் வருகிறதா, சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதா, அது போதும், தேவையில்லாமல் நான் புதுமைகள் எல்லாம் செய்து கஷ்டப்பட விரும்பவில்லை என்று கோபமாக கூறிவிட்டார். இவர் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் மனிதர் கேட்பதாக இல்லை. எனக்காக வருபவர்கள் கண்டிப்பாக என்னை விட்டு எங்கும் போக மாட்டார்கள். அதனால் எனக்கு எந்த புதுமையும் வேண்டாம். வேண்டுமானால் நீ என்னிடமிருந்து பிரிந்து சென்று தாராளமாக நினைத்தபடி வியாபாரம் செய்து கொள் என்று கூறிவிட்டார். இதற்கு மேல் அவரை திருத்த முடியாது என்று தெரிந்து கொண்ட இவர் அவரிடமிருந்து பிரிந்து தனியே தொழிலை தொடங்கினார். நினைத்தபடியே பல புதிய யுக்திகளை முயற்சி செய்ய ஆரம்பத்தில் என்னவோ மக்கள் அதை பெரிதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் சில நாட்களில் இவர் கடை பற்றி பரவலாக பேச ஆரம்பித்தார்கள். ஆயிரம் ரூபாய்க்கு மேல் பொருள் வாங்கினால் குலுக்கல் முறையில் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு சிறு சிறு பரிசுகள் வழங்குவது, வியாபாரம் நிறுவனங்களின் ஒப்பந்தம் போட்டு குறைந்த விலையில் பொருட்களை தருவது என்று புதிய முயற்சிகள் மூலம் விரைவில் பிரபலம் அடைந்து ஒரு கிளைக்கு பதிலாக பல கிளைகள் அவர் தொடங்கும் நிலை ஏற்பட்டது என்பதை சொல்லவும் வேண்டுமா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. தோல்வியின் கதவை திறந்தால்தான் வெற்றியின் வழியை காணலாம். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.